சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம சீரக சம்பாவில் பண்ணுறதுனால 1.25 கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு 1.25 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வடித்தட்டி இருந்தால் அதில் வந்து நம்ம வடித்தட்டினால ஃபில்ட்ரு பண்ணி இதில் வச்சுக்கலாம். நம்ம இது வந்து நான் சில்லி தூள் எடுத்திருக்கேன். சில்லி தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்தால் போதும். இது வந்து கறி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்தால் போதும். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெய் வந்து 50 கிராம் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை சும்மா தாளிக்கிறதுக்காக ஒரு 2-3 பட்டை போடுறேன். பிரிஞ்சிலை ஒரு 4, வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சிருக்கேன், அதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. கேஸு ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட நான் வந்து 4 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த மசாலா நம்ம போட்டுடலாம். அந்த பட்டை, லவங்கம், சோம்பு அதெல்லாம் போட்டது வந்து அந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறது அதில் போட்டுடணும். இது ஏன் இந்த மாதிரி நான் பொடி பண்ணி போடுறேன் அப்படின்னா, வெறும் பிரியாணி கூட கிடையாதுங்க. இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் நான் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி வந்து மசாலா வந்து இடிச்சிட்டு இல்லைன்னா அரைச்சிட்டு கூட போடலாம். நான் வந்து இடிக்கல, அரைச்சிட்டு தான் போடுறேன். ஸோ வந்து பிரியாணினா செட்டிநாடு சிக்கனில் கூட நம்ம சாப்பிட்ருப்போம். பிரியாணியில் செட்டிநாடு. இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி புதினா போடுறேன். கொஞ்சம் கலரிடுங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடுறேன். நல்லா அலசி வச்சுட்டு போடுங்க, மண்ணெல்லாம் இருக்கும், அதனால நல்லா அலசிட்டு போங்க. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இஞ்சி வந்து 2 ஸ்பூனு, பூண்டு வந்து ஒரு 2 ஸ்பூன். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலரிடுங்க. இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க.
தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வேகணும். வேகி நல்லா தொக்கு மாதிரி ஆகணும். அது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லாவே கொஞ்சம் தக்காளிலாம் நல்லா வெந்திருக்கு, நல்லா தொக்கு மாதிரி ஆயிருக்கு. இது கூட நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பை நான் போடுறேன். உப்பு வந்து பார்த்து போட்டுங்க. நான் வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லாமல் ஒரு கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன். கல் உப்பு வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் டக்குன்னு வந்து உப்பு தெரியும் சால்ட் உப்போட. அதனால் உப்பை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா இது கொஞ்சம் கலரிடணும். இது கூட நம்ம சிக்கன் போட்டுடலாம். நல்லா பிரியாணிக்கு வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் போடணும். நல்லா இந்த கிரேவிலேயே நல்லா கலரிடணும். நல்லா நம்ம கலரி வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் அடியிலேருந்து நல்லா திருப்பி கலரி விட்டுருங்க. இதுலேயே கொஞ்சம் நம்ம சிக்கன்லாம் வந்து கொஞ்சம் வேகணும். ஏன்னா நம்ம சீரக சம்பா வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நம்ம வந்து இதிலே பாதி குக்கிங் ஆகிறதுக்காக நம்ம கலரி கலரி விட்டுக்கணும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க.
நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதில் 1.75 லிட்டரு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி திட்டம் தான் ரொம்ப முக்கியம். இதுலேயே கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இந்த அளவு கொதிச்ச உடனே நம்ம கறி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க. இது கூட நம்ம சீரக சம்பா அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசியெல்லாம் போட்டுட்டோம். இது வந்து நம்ம நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு தட்டு போட்டுலாம் க்ளோஸ் பண்ணாதீங்க. நல்லா கொதிச்சுட்டு இந்த அளவுக்கு வந்து நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்துட்டு அரிசியும் கறியும் மேலே தெரிகிற மாதிரி நல்லா தண்ணிங்களை சுண்டணும். சுண்டிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க. இது நல்லா இன்னும் தண்ணி ஃபுல்லாக இன்னும் சுண்டணும். சுண்டிட்ட பிறகு நம்ம டம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி சுண்டிட்டு இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து ஒரு 15 நிமிஷம் டம்மில் இருக்கணும். இது மேலே வந்து நம்ம பாத்திரத்தில் தண்ணி மாதிரி வச்சுக்கலாம். ஒரு பாதியில் இருந்தால் கூட தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. வச்சுட்டு நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே டம்மில் இருக்கட்டும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. ரைஸும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ கரண்டியில் வந்து சைடாக மட்டும், பின்பக்கம் கரண்டியில் சைடாக மட்டும் தண்ணி சுண்டிச்சான்னு மட்டும் பார்த்துக்கலாம். கீழே நல்லாவே சுண்டிருக்கு. இதை நம்ம பின்னாடி பக்கத்துலேருந்து பரட்டி எடுத்துக்கணும். நல்லாவே சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் வந்து நம்ம சீரக சம்பாவில் பிரியாணி பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டைலில் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் எந்த மெத்தடில் பண்ணேனோ அந்த மெத்தடில் நீங்கள் பாருங்கள். அதே மெத்தடில் வந்து வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா சிக்கன்லாம் கூட நல்லா வெந்துருச்சு. அரிசியும் நல்லாவே குழையாமல் நல்லாவே இருக்குது.
என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.